ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இருக்கிறது வந்து எங்கள் ஊர் சந்தைக்கு வந்திருக்கோம். எங்கள் ஊர் சந்தையை சுற்றி பாருங்க.
கொண்டக்கலன்ட்டீங்களா?
ஆமாம், எங்கப்பா வேர்க்கடலை வாங்கி வச்சிருக்கா. வேர்க்கடலை வேணுமா, அதனால வேர்க்கடலை வாங்கி வச்சிருக்கா பாப்பா. மரத்தில் கருவாடு வாங்க போகிறோம். கருவாடு வாங்க பாருங்க. எல்லாம் மண் சட்டி, கத்தி, அருவா எல்லாம் வச்சுட்டு அழகாக சந்தையை பாருங்க, சுற்றி பாருங்க. ஆமாம் ஆமாம், எல்லாத்தையும் எடுக்கேனே. நாசர சந்தையில் எவ்வளோ அழகழகான பொருட்கள் வச்சு விற்காங்க பாருங்க.
நல்லா ஆழமா இருக்கு.
ஸ்பூனு, காபி கப்பு, அரிப்பு, மட்டை கரண்டி. இது இந்த ஊரில் ஃபேமஸாக கர இந்த மட்டை கரண்டி, மண் பானை, மீன் குழம்பு வைக்க, கோழி கவுத்துற கூடை, விளக்குமாறு, ஆமாம் அடுப்பு எல்லாம் வச்சுருக்காங்க சந்தையில்.
பாம்பேல இதெல்லாம் கிடைக்காது. அடுப்பு இருக்கு பாருங்க, அதுக்குள்ள அடுப்பு
அப்புறம் ஸ்டீல் அடுப்பு என்ன, இந்த இது இரும்பு அடுப்பு, இரும்பு இரும்பு அடுப்பு என்ன, இரும்பு பொரிக்கஞ்சட்டி எல்லாம்.
இல்ல இரும்பு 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 தலை பொரிக்கிறதுக்கு நல்லதுன்னா நல்லது உடம்புக்கு.
ஆ ம் அருவா, கத்தி, திருநெல்வேலி அருவாடா நம்ம.
திருநெல்வேலி
ம் ஃபுல்லாக சந்தையை பாருங்க. ம் ஏ நம்ம ஆளை பார்த்துடுங்க வேற, அப்புறம் அதெல்லாம் போய் விட்டுட்டு போயிடும்.
எல்லாரும் வித்தியாசம் பார்க்காங்க நம்மள.
அடுத்தல இங்கே தேங்காய். ஆமாம், இது எந்த ஊருக்காரியாக இருப்பா அப்படின்ட்டு பாருங்க. கருவாடு நாங்களும் இப்போ கருவாடு தான் வாங்க போகிறோம். சின்ன வெங்காயம், கருவாடு எல்லாம் பத்து ரூபாய்க்கு வச்சுருக்காங்க. நார்த்தங்காய், எலுமிச்சங்காய்லாம்.
ஏக்கா என்ன வாங்க வாங்க, நல்லா இருக்கணும். பாரின்ல இருந்து வந்தீங்க, எங்க வாங்க.
ஐயோ பாருங்கடே, இந்த ஊர் தான் நாங்கள் பார்க்க தான் உங்களுக்கு தெரியும்.
சரி கூடு வீடியோ எடுத்துக்கிட்டே இருக்கு எதுக்கு?
சேட்டுன்னா இருக்கு.
பத்து ரூபாய்க்கு நாலு எவ்வளோ வேணும்? பத்து ரூபாய்க்கு நாலு.
ஏக்கா, கருவாடு கொஞ்சம் சௌரியமாக கொடுங்க.
கருவாடை பாருங்க,
ஹலோ.
துண்டு கருவாடு எல்லாம் இருக்கு பாருங்க. சந்தையில் கருவாடு தான் வாங்கி துண்டு கருவாடை பாருங்க.
மீன் எத்தனை ரூபாய் திங்கிறீ ஐயா? முதல்ல அதை சொல்லுங்க. சால மீன் எத்தனை ரூபாய் தின்னியே?